Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் 11ஆம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரிங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும் பாருங்க. பிடிச்ச விஷயமே கடகராசி தான். எதுலையுமே சரி நம்பி கடகராசிக்காரர்களை நம்பி ஒரு வேலையை கொடுக்கலாம். எப்படி நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த வேலையை கரெக்டா முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். கற்பனைக்காரங்க யாருன்னா கடகம்தான். எப்படி கற்பனைக்காரங்க எல்லா கலைகளையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ராசினா கடகம்தான்.
அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, அந்த வேலையை ரசனையோட அந்த வேலையை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே ராசி கடகம் கடகம் கடகம். நடிப்புல ஃபர்ஸ்ட், கலையில ஃபர்ஸ்ட், வேலையில ஃபர்ஸ்ட், குடும்பத்துல ஃபர்ஸ்ட், எல்லாத்துலயுமே இவங்க ஃபர்ஸ்ட் தாங்க. ஆனா எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வருவாங்க. ஆனா ஒரு பாசத்தை காட்டினா ஏமாந்துருவாங்க. உள்ள வீக்னஸ் இது. எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வருவாங்க, ஆனா பாசத்தை காட்டுனா ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி கடக ராசி மட்டும்தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களை மாதிரி யாரும் லட்சியவாதி கிடையாது. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ள தகவலான ஒரு மாதம். சூரிய பகவான் ஆவணி மாசத்துல ஆட்சி பலம். விநாயகர் பெருமான் பிறந்த மாதம் ஆவணி மாசம். அப்ப இந்த மாசங்கிறது உங்களுக்கு முக்கியமான ஒரு நாள். மிஸ் பண்ணக்கூடாது வீடியோவை. கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே இந்த ஆவணி மாசம் இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா சூரியன், புதன், கேது மூணு இணைகிறாங்க. நல்லா பாருங்க, புதன் பகவான் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு. ஆட்சி பெற்ற சூரியோட புதன் இருந்தா இது மிகப்பெரிய 100க்கு 200% நல்ல பலனை கொடுக்குங்கிறாங்க. அப்ப இந்த ஆவணி மாசம் பர்ஃபெக்டான ஒரு பலன் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த கடகராசிக்குள்ள இருக்குது. விட்டுறாதீங்க பலன். சரியாந்திர பலன் இருக்கு. ஏன்னா இந்த மாசம் தான் எல்லாமே சுபகாரியத்தை எடுக்கக்கூடிய மாசம் இந்த ஆவணி மாசத்தை சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே புதன் பகவான், சுக்கிர பகவான், இரண்டாம் பாவத்துல சூரியன் கேது, மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்பராசி சஞ்சாரம் செய்றார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் இந்த புதன் பகவான் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துல புத ஆதித்ய யோகத்துல போய் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உட்கார்றாரு. இது சரியாந்திர ஒரு நேரம். ஏன்னா யாருடைய ஜாதகத்துல குரு சரியில்லையோ, வேலை மாற்றம், வேலையில தடை உங்களுக்கு இருந்துச்சா, ஏதாச்சும் ஒரு நகையை அடகு வச்சீங்களா, இல்ல தாய்மாமா ஒரு விரிசல் வந்துச்சா, இல்ல அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்கம் பிரச்சனையை பாத்தீங்களா? இப்ப ரீசெண்டா கேட்டா ஆமா ஆமா. அடுத்து பாத்தீங்கன்னா இது நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, நல்லா பாத்துக்கணும். புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த திசை நல்ல திசை, இந்த திசை கெட்ட திசை, இந்த புத்தி நல்ல புத்தி, இந்த புத்தி நல்ல புத்தி இல்லைன்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப யாருடைய ஜாதகத்துல சரியில்லாம இருந்தா, குரு பகவான் பலவீனமா இருந்தாரோ கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல தடை வந்திருக்கும்.
நிறைய பேருக்கு கடன் வந்திருக்கும், பகை வந்திருக்கும். அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய உடம்பு இல்ல அப்பாவுடைய உடம்பு ஏதாச்சும் ஒரு சில மருத்துவ செலவு வந்திருக்கும். ஒண்ணு சொத்து பிரச்சனை, இல்ல இது மாதிரியான அமைப்பு, இல்ல பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் சிரமப்படுறது. மேக்சிமம் ஜூன் ஜூலை இந்த 2 மாசம் எடுத்து பாருங்க, வருமானம் வர விட செலவு உங்களுக்கு டபுளா இருந்திருக்கும் பாருங்க. ஜூன் ஜூலை அதிக செலவு இருந்திருக்கும் உங்களுக்கு. இதை கேட்டா சொல்லுவாங்க, என்ன காரணம் தெரியுமா? புதன் வக்ரத்துல இருந்தார். கண்டிப்பா இருந்திருக்கும். அப்ப சொத்து சார்ந்த பிரச்சனையோ இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ, இது ரீசெண்டா இப்ப மாமனார் மாமியோட உடம்புல பிரச்சனையோ இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை ஒரு சில தடைகளோ யாராச்சும் ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. தொழில் கொஞ்சம் வீழ்ச்சியில கொஞ்சம் அதிகமா கீழே சார் இப்ப கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிருக்கும் பாருங்க. நம்ம சொல்றது ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள பாருங்க. இந்த ரீசெண்டா கேட்டீங்கன்னா தொழில் உத்தியோகத்துல இது மாதிரி இருந்துச்சுங்கிற வார்த்தை வரும். தாய் மாமா உறவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி பாக்குறது கொஞ்சம் கடன் சுமை அதிகமா இருக்குன்னு சொல்றது. படிப்புக்குள்ள ஒரு மந்தமான தன்மை, திருமணம் பேசி கிட்ட போறாங்க, திருமண தடை, இது மாதிரியும் நிறைய விஷயத்த நம்ம சொல்லலாம். இது எல்லாமே கடகராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப இருக்குமா அப்படின்னு கேட்டா இப்ப இருக்காது. ஏன்னா யாருடைய சுய ஜாதகத்துல இப்ப தசாபுத்தி நல்லா போதும், இது எல்லாமே இப்ப நல்ல பலனா பார்க்கக்கூடிய நேரம் உங்க உடம்புல ஆக்டிவேஷன் ஆயிருச்சு. அப்ப எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டுங்க. இப்ப நிறைய பேர் இடம் வாங்குவாங்க பாருங்க. ஏன்னா எடுத்தவொடனே இடத்துக்கு போறீங்க, கண்டிப்பா இடம் வாங்கி தான் ஆகணும். அதுவும் வெளியில தூரத்துல வாங்குவாங்க பாருங்க. இடம், பூமி, வீடு, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும். இதுக்கான பிளான் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு கடகராசி. எத்தனை பேருக்கு மனசுல ஓடுது மட்டும் கேளுங்க. ஆமா ஆமா. ஏன்னா ரெண்டாம் வீட்டதே ரெண்டாம் இடத்துல வர்றாருன்னா பொருளாதார வருமானம் ஒண்ணு வரணும், இல்ல காசு பணத்தை கடன் வாங்கியாச்சு வீட்டு இடத்துல போடணும், இல்ல வீடை கட்டணும். இதுதான் இங்க மெயினான வேலையே. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு வந்தாலும் சரி, ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க அதை மீட் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி வரும். ஏங்க ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பிரச்சனை போய் சால்வ் பண்ண சொல்றீங்க? புதன் தான் வழக்குகள் அதிபதி. புதன் உங்க ராசியை விட்டு கரெக்டா சூரியனோட சேர்ந்துட்டாருன்னா எப்படிப்பட்ட அரசாங்க சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இது சக்சஸ். அது அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், எந்த இது கணவன் மனைவிக்குள்ள வழக்கா மட்டும் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் நல்ல செய்தி தேடி வரக்கூடிய நேரம் ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கு? கடகராசிக்கு. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாயிரும். கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு சரியாயிருங்க. இப்ப கடனே இப்ப இருக்காது நிறைய பேருக்கு.
எப்படி கடனே நிறைய பேருக்கு இருக்காது. நிறைய கடன் சுமை இருந்தால் இனிமே சரியாகக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்துடும். நிறைய பேர் கடன் அடைப்பாங்க. ஏன்னா இப்ப குரு சுயசாரம் வாங்கி நிக்கிறாருங்க. இது செம்மையான நேரம் பாத்துக்குங்க. அது இல்லாம ஏன் கடன் அடைப்பீங்க நான் சொல்றேன் தெரியுமா? ஆவணி மாசம் ஃபுல்லா ரெண்டா வருமானத்துக்குள்ள உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும். எப்படியாச்சும் கடன் அடைப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோய் நொடி இருக்காது, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. இப்ப எத்தனை பேர் வேலை உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் மட்டும் கிடைக்கும் மட்டும் பாருங்க. சுயசாரம் வாங்கி குருவோடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுவுது. அப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தா நல்லா அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை தடை ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு கல்யாணம் முடியும். ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருங்க. குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு தடை பண்ணாருங்க. இப்ப செவ்வாய் விலகி வந்துட்டாரு, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். மிஸ்ஸே பண்ணக்கூடாது கடகராசிக்காரங்க. குழந்தை பாக்கியமும் காதல் திருமணமும் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரணுங்க. பக்காவா இருக்கு, கிரகமைப்பு இருக்கு. தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி பண்ணுங்க. இனிமே தொழில உங்களை அடிச்சு உட்கார வச்சாரு. இப்ப பாருங்க, தொழில கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஜூலை மாசம் 29க்கு அப்புறம் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இந்த ஆவணி மாசங்கிறது சூப்பரா நேரமா இருக்கு, பாத்துக்கோங்க. தொழில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. லாபம் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பணமோ இன்கமோ சேமிப்பு சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகத்தை படுங்க ராஜா அடிக்கும். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்? கண்டிப்பா எடுக்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தோம். மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகரை வச்சிருக்கவங்க, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா இயங்கும் போது பாத்துக்குங்க. பர்ஃபெக்டான டைம் இருக்கு, பாத்துக்குங்க. கலைத்துறைனா சூப்பரா இருக்கும் இந்த காலம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அதாவது புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியத்தாலும் சரி புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது, எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. உங்க பக்கம் எல்லாமே போகக்கூடிய பாதை எப்படி பாதை, வெற்றியான பாதை நோக்கி புரியும். அடுத்து பூசணத்துல பாருங்க, எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே இந்த ஆவணி மாசத்துல கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும் பாத்துங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றமாகிறதோ, தொழில ஒரு மாற்றமாகிறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஏன்னா பூசணத்துல பிறந்தவங்க இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஒரு வெற்றியை நோக்கி வந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, கஷ்டமா சரியில்லை, முழுக்க முழுக்க கஷ்டப்படுறது நீங்க மட்டும்தாங்க அதிகமா இப்ப இருக்காது. அடுத்து ஆயில்யத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நிறைய விரைய செலவு அதிகமா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. எந்த காரியத்தும் சரி, எந்த காரியமும் தடைப்பட்டுச்சு, இனிமே தடைப்படாது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, அரசாங்க அரசு மூலம் அனுகூலம் வர்றது, சுபகாரியம் பண்றது, திருமணத்துல ஒரு தடை நீங்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் பக்கவா அமையுது. இப்ப ஆயில்யத்துல பிறந்தவருக்கு சார்ந்த விஷயம் அறிவு சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும், ஐடிஎஃப் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். எந்த துறை இருந்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றியான ஒரு துறையாக நீங்க செயல்படக்கூடிய நேரம் கண்டிப்பா பக்கவா அமையுது. வரக்கூடிய கடகராசிக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.